ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி முடக்கத்தான் கீரையை வச்சு ஒரு துவையல் பண்ணிடலாம். வீட்டில் நிறையவே வந்துருச்சு, தொட்டியில் வச்சுருக்கேன் நான். நிறையவே வந்துருச்சு பாருங்கள். இது வந்து கொடி மாதிரி போகும், அப்படியே பார்க்குறதுக்கு கொத்தமல்லி இலை மாதிரி இருக்குங்க. ரொம்பவே மருத்துவ குணம் அதிகமாக உள்ள ஒரு கீரைங்க இது. மூட்டு வலிக்கெல்லாம் வந்து ரொம்ப நல்லது. ஜாயிண்ட்டு பெயின், இந்த மூட்டு வலி ஆப்ரேஷன் பண்ணவங்களாம் வந்து இதை வந்து அடிக்கடிக்கு எடுத்துக்கிட்டாங்கன்னா ரொம்பவே நல்லதுங்க உடம்புக்கு. பாருங்கள் எவ்வளோ கீரை வந்திருக்கு. இப்போ இது எல்லாத்தையும் பறிச்சுட்டு இலையை மட்டும்தான் எடுக்கணும். நான் எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு இலையை மட்டும் கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். பாருங்கள், நம்மளுக்கு இவ்வளோ கிடச்சிருக்கு. நான் கட் பண்ணிட்டேன். இப்போ அடிக்கடிக்கு நம்ம கட் பண்ணி எடுத்தால் தான் நம்ம வந்து நமக்கு வந்து புதுசாக நிறைய வரும். இருக்குது பாருங்கள். இப்போ நான் எல்லாத்தையும் வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், நான் இலையை வந்து எல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். நம்மளுக்கு வந்து நல்லா வந்து ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு வந்திருக்கு. அடுத்து தோட்டத்துலேருந்து கருவேப்பிலையும் எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதையும் வந்து ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலையும் எடுத்துக்கலாம். நல்லா வந்து ஒரு மூணு தண்ணியில் அலசிட்டு தண்ணியில் ஊற போட்டுருங்க. இதுலேயே கருவேப்பிலையும் நான் சேர்த்து ஊற போட்டேன். இப்போ என்னெல்லாம் தேவைன்னு சொல்லி பார்ப்போம் அந்த துவையலுக்கு. இது வந்து ரெண்டு கைப்பிடி அளவு வருது கீரை. அதுக்கு நான் வந்து ஒரு அஞ்சு காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவு உளுந்து, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் மிளகு, ஒரு பத்து பல் பூண்டு, சாம்பார் வெங்காயம் ஒரு ஐம்பது கிராம் அளவு. அடுத்து புளி. புளி கொஞ்சம் வந்து தூக்கலாக வச்சுக்கோங்க, அப்போ தான் வந்து அந்த கசப்பு தெரியாது. நம்ம சாதத்துலேயும் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். இப்போ ஒரு கடாயை வச்சுக்கலாம். கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு ஊற்றிப்போம். முடிஞ்ச அளவுக்கு செக்கு ஆயில் இருந்தால் நல்லாயிருக்கும். எண்ணெய் காயட்டும். இப்போ அந்த பருப்பு வகைங்க எல்லாத்தையும் போட்டுடலாம். மிளகு, சீரகம், உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகா, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வறுத்துடலாம். இஞ்சி ஃப்ளேவர் பிடிக்குன்னா ஒரு துண்டு போட்டுக்குங்க. நான் இன்றைக்கி பூண்டு மட்டும்தான் போட போகிறேன். இஞ்சி சேர்த்து செஞ்சாலும் அதுவுமே நல்லாயிருக்கும். பெருங்காயம் ஒரு கால் டீஸ்பூன் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா வறுத்து விட்ருங்க. பருப்பு வறுப்பட்டுடுச்சு. இப்போ பூண்டு போட்டுக்கலாம். பூண்டும் இந்த சாம்பார் வெங்காயமும் போட்டுங்க. நல்லா வதக்கி விட்டுருங்க. ரெண்டு தேங்காய் சில்லை வந்து நம்ம வந்து துருவிட்டு வந்துடலாம். துருவிட்டு நம்ம அரைக்கும் போது பல்லு பல்லாக நிற்காது. இப்போ தேங்காவை நான் ஜாரில் நல்லா துருவிட்டேன். இப்போ இந்த தேங்காய் துருவிலையும் இதுலேயே போட்டுக்கலாம்.
எண்ணெயிலே போட்டுங்க. இதையும் சேர்த்து நல்லா வறுத்துருங்க. ரெண்டு நாளாலும் கெடாதுங்க. இந்த மாதிரி வறுத்து செய்யும்போது அப்படியே இருக்கும். புளியும் போட்டுருங்க இதுலேயே. ஒரு மூணு நிமிஷம் நல்லா வறுத்து விட்டுருங்க. வறுத்த பிறகு இப்போ இந்த முடக்கத்தான் கீரையும் கருவேப்பிலையும் எடுத்து இதில் போட்டுருங்க. இதையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. எல்லாம் நல்லா கலந்து வர்ற மாதிரி வதக்கி விட்டுருங்க. இதிலே தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவு சால்ட்டு போடுறேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டுருங்க. அவ்வளோதாங்க, நல்லாவே வதங்கிருச்சு. இப்போ கடாயோட அப்படியே ஆறட்டும். ஆறின பிறகு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா அரைச்சாச்சுங்க. ஓரளவுக்கு குறை குறைப்பாக தான் நான் அரைச்சிருக்கேன். இப்போ வந்து இதில் நம்ம வந்து அரைக்கிறதுக்காக கொஞ்சமாக வந்து தண்ணி ஆட் பண்ணோம் இல்லைங்களா, அதுக்காக நம்ம வந்து கொஞ்ச நேரம் வந்து சூட் பண்ணிக்கலாம். இப்போ அதே கடாயை வச்சுருவோம். ஒரு டீஸ்பூன் அளவு நெய் ஊற்றிக்கலாம். ஃப்ளேமை கம்மி பண்ணி வச்சுருங்க. கொஞ்சமாக கடுகு போட்டுருங்க. அதில் கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இந்த துவையல் எடுத்து இதில் போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த துவையில வந்து சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இப்படி லைட்டாக நம்ம வந்து சூடு பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு ரெண்டு நாளாலும் கெடாதுங்க. ஃப்ரிட்ஜிலேயே வைக்க தேவையில்லை, வெளியே வச்சு பயன்படுத்தலாம். சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா ரொம்பவே நல்லதுங்க உடம்புக்கு. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். நீங்களும் இந்த ஹெல்த்தியான முடக்கத்தான் துவையில வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். கசப்பு வந்து கொஞ்சம் கூட தெரியாதுங்க. நம்ம வந்து இதில் வந்து தேங்காய் சேர்த்து செஞ்சதுனால கசப்பே இருக்காது. இந்த கீரையில் மருத்துவ குணம் ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. வாய்ப்பு கிடச்சதுன்னா நீங்கள் வந்து ஒரு பத்து நாளைக்கு ஒரு முறையாச்சும் இதை வந்து சாப்பிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.